வணக்கம். ஓ அண்ணா, அதூர் வேம்பழகான்னு
ஓய் கண்ணா பாப்பா காத்தால
ஒரே அடிதான் பல்லு சில்லறகாதாரம் கொட்டி போயிடும். கெட்ட வார்த்தையை என்கிட்ட வந்தா நீ பேசவே கூடாது. தப்பு தப்பா தப்பு தப்பா பேசிக்கிட்டு
தப்பு தப்பா தப்பு தப்பா பேசு.
வாடாங்க. என்ன பண்ற? ஏன்னா அண்ணா எங்க நிக்கிற?
ஏய் நான் இங்கே தான் நிக்கிறேன்,
ஏய் அக்கறையா எங்க நிக்கிறேன்னு கேட்டேன் நானு.
நிக்கிறேன், இங்கே தான் நிக்கிறேன்.
சரி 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 சரி. ஓ அண்ணா,
ஓய்
என்ன
ஏய் சத்தம் போடாதீங்கடா.
தோணலையா?
நச்சுக்குள்ள தான் தோணுது.
தோணு தோணும். ரசிக்க தோணலையா?
ஓ ரசிக்க சரி.
உன்னை விட உன் சிசியை நல்லா ரசிப்பான்னு கேள்விப்பட்டேன்.
பானே போச்சு.
இல்ல பாடி ஆவாது, வா.
ஓய்
பாடு.
ஓய் பாட்டா பாட்டு தானே கேட்கிறேன்.
பாட்டு தான் பாடு பாடு.
இப்ப பாடுறேன் பாரு. ஏ மத்தாளக்காரன் நல்லா தோல் தோல் நல்லா மாத்திக்க. அப்பு வேடுத்து அப்பு வேடுத்து வைக்கணும் பின்னால நான் வச்சதுமே சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான் மல்லிகை வச்சான் வச்சாதுமே என்னமா உண்டாச்சு நான் புள்ள எடுத்து.
மச்சான் மச்சான் மல்லிய வச்சா. ஏய் அட அறிவு கட்ட முண்டமே, இந்த பாட்டு எவ்வளவு அருமையான பாட்டு.
ஓய் ஆ
இந்த பாட்டு போய் இப்படி தப்பு தப்பா பாடுற, ஏன்டா இப்படி பாடி தொலைகிற?
ஆ ஓ இது பிடிக்கல.
ஆஹா, யாரு?
ஓ இப்ப வந்துச்சா புஷ்பா படம் புதுசு புதுசு,
பாடு. பாடு, புதுசு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாடு.
அது பிடிக்குமா?
ஆமா, விடு விடு பாக்கலாம்.
அதுல ஒரு பாரு. சேல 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 கட்டல குரு குரு குருன்னு பாப்பாங்க. குட்ட குட்ட கவுனு போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. ஊ சொல்றியா பாப்பா ஊம்ப சொல்றியா?
டேய் கர்மாந்திரத்தை, நீ என்ன பண்ண எனக்கு என்னடா, என்கிட்ட என்ன வந்து சொல்ற?
சரி அதான் போன போயிட்டு போகுது. எங்க தம்பி சிசி ஒருத்தர் இருக்கிறான், அவனை கூப்பிட்டு வரேன் பாரு. ஆனா நம்ம புண்டமா
அண்ணா, நீங்க நல்லா புடுவீங்களா?
ஓய் நல்லா விடுவனா கும்மி.
ஓ கருமாந்திரத்தை, ஏய் நல்லா பாடுவீங்களா?
ஏமா ஓய் நல்லா பாடுமா?
எங்க பாடுங்க.
பாடியே ஆகணுமா?
ஆமா, என்ன வேணும்?
அப்படின்னா ஏதோ ஒன்று வேணுமா? உடம்புல
என்ன வேணும்?
என்ன பாலா
ஆமா.
பாடி தொலை.
அடிங்கோ மாலை பார்த்தாலும் பயம், அடிங்கோ பாபா பார்த்தாலும் பயம், எனக்கு எப்ப கிடைக்கும் இந்த பழம்?
பையன் பையன்
தெரு தெருவா இரண்டி, தெருப்பாக சேரண்டி, வெறுப்பாக நீயும் பார்த்தா என்ன தாங்குமா?
அலையரண்டி ஏரண்டி
ஓ மாப்பையா
மாப்பிள்ள
ஓ மாமா பையா,
நான் நாங்க
கோயிலுக்கு வர சொன்னியே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னியே தந்தனே, புருஷனு நான் நினைச்சேன் என்ன பூஜாரியாக்கி விட்டியே. புல்லட்டில வர சொன்னியே வந்தனே, கைய விட்டு ஓட்ட சொன்னியே ஓட்டனே.
ஏய்
ஏய்
ஏடா ஓய், கைய விட்டு ஓட்ட சொன்ன.
என்ன தம்பி, என்ன பண்ணா?
ரெண்டு பேரும் ஒரு கிஸ் அடிச்சுக்கோங்க. ஏய் சொல்லு, பேசு.
ஏய் கையை விட்டுனா இதோட கட் பண்ணி இப்படி உள்ள விட்டு செய்யத்தா.
ஓய்,
சே கருமாந்திரத்தை ஏன்டா இப்படி தப்பு தப்பா பேசி தொலைகிற?
ஆமா ஆமா.
யா சரி, எல்லாம் கூத்து பிடிச்சி போய் எல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
இப்படிலாம் பேசாத, போனால் பாக்கட்டும். ஏய் கூத்தெல்லாம் கூத்து பாக்குறவங்க வீட்டுக்கு போயிட்டா நீயும் உங்க ஆயாலுமா வந்து கூத்து பாப்பீங்க.
ஆ யாரு உங்க ஆயாளா?
நீயும் உங்க ஆயாவும். உங்க ஆயாடா எங்க ஆயா வேண்டாம் நினைக்கிற வெண்ண. டேய் தீரானது இருக்கும் தெய்வீக சபை.
சரி.
தெய்வீக சபையில் ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த நமது அருமை தாய்மார்கள் அனைவரும் கடல் அலைப்பால் சூழ்ந்திருக்கிறாங்க.
ஆ ஆ சரி. ஆ யாரு?
யாரு? நம்ம உள்ளூர் பொதுமக்கள் அனைவரும்.
சரி.
ஆறு குடும்பமானது என்றும் நிறைகடலாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ
ராமோ ஜெயம். அது மட்டும் இல்லாம நான் வெளியே வந்த உடனே எனக்காக இல்லை என்று சொல்லாமல் அருமை நண்பர்கள் அனைவருமே அவரவர் சொத்திலிருந்து ஆளுக்கு 20 20 20 என வாரி வாரி வழங்கியுள்ளார்.
சரி. ஆ ஆ ஆ
ஆறு குடும்பமானது எந்த முகம் சொன்னாலும் தங்கமுகமாக இருந்து பட்டு பெரிய பால் பானை கொஞ்சம் குட்டு பெரிய குளம்பால் கறந்து என்றும் நிறைகடலாக வாழ வேண்டும்.
ஆ சரி. ஆ பாப்பா, இப்ப கொடுத்த காசு அன்பளிப்புனால நினைக்காத.
ராமோ ஜெயம். ஓய் அப்புறம்
ஆட்டத்தை முடிச்சு வாடி பின்னாடி வர சொல்லிக்கிறாங்க.
எதுக்கு அக்க வச்சிருவேன்.
மோர் கடையிறதுக்கு.
அம்மம்மா இருந்தாலும் இன்னும் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த நம்ம அண்ணன் செல்வம் அண்ணன் நமக்காக இந்த கலையானது உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்று சொல்லி நமக்காக அரும்பாடுபட்டு இன்னைக்கு வீடியோ எடுத்து இது யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க.
ஓய் ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ
Selvam Giramiya Therukoothu கலைக்குழு.
ஆ
Selvam Giramiya Therukoothu கலைக்குழுவை ஊர் மக்களும் சரி உலக மக்களும் இந்த வீடியோ பார்க்கறவங்க அனைவருமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
அவர் குடும்பம் என்றைக்கும் நல்லா இருக்கணும். ராமோ ஜெயம்.
சப்ஸ்கிரைப் பண்றத.
அம்மம்மா இன்றைய தினம் அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
ஓய் ஓய், இன்று வைத்துள்ள நாடகம் சங்கிலி
ஓய்
குட்டி நவுந்து உட்காரு, நவுந்து உட்காரு,
பிங்கிலி கதவை தர.
நீ சொல்லவே வேண்டாம்.
டேய்
யா
அங்க பாரு, அந்த போட்டா பார்த்தாவே கண்டுபிடிச்சுக்கலாம்.
நவுந்து உட்காரு, அப்படியே நவுந்து
கதவு வெண்ணிலா, அது யார்? மியா கலிஃபாவா?
நவுந்து உட்கார்றா.
ஓய்
மியா கலிஃபா தானே ரெண்டாவதா இருக்குது.
மியா கலிஃபா தான்.
இந்த பக்கம் இருக்கிறது சில்கு. இந்த ஸ்கூல் ட்ரெஸ்ல இருக்கிறது யாரு?
ஆமா, இந்த பக்கம் இருக்க சில்கு, நடுவுல இருக்கிறதா ஷார்ட் ஃபிலிம் ஹீரோயினி.
இது யாரு தெரியாது எனக்கு.
பேர் தெரியாது எனக்கு.
நமிதா.
இது வெண்ணிலா என்னோட ஃப்ரெண்டு தாண்டி. தஞ்சாவூர், தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ இன்று வைத்துள்ள நாடகமோ சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய துர்வாசகர் கர்வபங்கம் இல்லையே.
நாடகம் என்னடா? துர்வாசர் கருவபங்கம், அது பெரியாண்டிச்சியம்மன் பிறப்பு.
ஆ சிறப்பு.
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யாரு, என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ யாரு? ஆ சொன்னால் தெரியும்.
அம்மான ஜோதி மதி வதனா ராஜமாதரனுக்கு ஓ சமலண்டோ அம்மா நான் கலைவாணி தேவி அம்மா நானே
ஏய் நவுந்து உட்கார அப்பா என்ன இடிச்சிட்டே இருக்கிறாங்க.
அண்ணன் நடையழகி சாடை குலுங்க அண்ணன் நட நடந்து சாடை குலுங்க தேவி அதுதானே அதுவைதான். அம்மா நான் கலைவாணி சரஸ்வதி அம்மா நானே மத்தவிழி அழகி முத்தமில்லாத ரூபி கலைவாணி சரஸ்வதி. அம்மம்மா என் பெயர் என்னன்னு புரிந்ததா?
ஓய் சொன்னால் தெரியும்.
அந்த ரங்கத்து மாதர்களும் மெச்சிட சுந்தரமாய் வாழ்ந்து வரக்கூடிய மற்ற வெளியழகி உச்சமில்லாத ரூபி என் பெயர்தான் கலைவாணி சரஸ்வதி.
சரி ஆ சரி ஆ ஓ கலைவாணி சரஸ்வதி.
கல்விக்கெல்லாம் அதிபதி கலைவாணி சரஸ்வதி நான் தான்.
சரிம்மா.
ஏய் வாடா உட்காருடா.
அப்படியாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அம்மா தேவாதி தேவர் கூடி அம்மம்மா தேவமகா கலந்தாரவி நான் தோழி பெண்ண.
தேவரோட கிருபையாலே அம்மா தேவமிருதம் கிடைத்தாரடி தோழி பெண்ணே.
ஏய் சத்தம் போடாதீங்கடா. டேய் டேய் சத்தம் போடாதடான்றல.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி
தேவாதி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
சரி எப்படி?
எப்படி?
ஆ
திருப்பாக்கடலை பானையாக வைத்து, மந்திரகிரி மலையை மத்தாக வைத்து, ஆதிசேஷன் பாம்பை பண கயிறாக வைத்து தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ சரி.
அப்படி தேவ அமிர்தம் கடையும் போது அந்த அமிர்தத்திலிருந்தே நான் பிறந்தேன்.
ஓ, அமிர்தத்திலிருந்து.
ஆமாடி.
சரி.
அப்படி என்னோடு சேர்ந்து என்னென்ன பிறந்தது?
என்னென்ன?
முதலே பிறந்தவள் மூதேவி, இரண்டாவதாக ஸ்ரீதேவி, மூன்றாவதாக கலைவாணி சரஸ்வதியாக நான்
மூதேவி, ஸ்ரீதேவி.
டேய்
பிறந்தேன்.
சரி.
என்னுடன் சேர்ந்து ஒரு நாடாள தேவைப்படக்கூடிய பட்டத்து வெள்ளையானை, பாரிஜாத மலர், பூச்ச குறுங்குடை, 32 மணி அம்மா எனக்கென்று திருமணம் ஆகிவிட்டதடி.
ஆ ஓய், கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா,
ஏன் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வேலை விட்டுக்காரு யாரு?
என் கணவர் யார் தெரியுமா? பாடி சொல்றேன். எனக்கு வாழ மூடி தாரடி கண்ணம்மா. என் கணவர் யாரு? அம்மா மன்னவர் பேரை சொல்வே தோழி பெண்களா. தாரி தாரி தாதோழி தோழிமார்களா.
வீட்டுக்கு போய் தலை வளர்த்துருவாப்பா, தூங்கிருப்போம்.
டேய் டேய் கம்முன்னு இருடா.
அம்மா மன்னவருக்காரு சொல்வேன் தோழிமார்களா மாலை நன்ற முடிந்ததோடு நாளாகின்ற மன்னவரோ மன்னவருக்காக சொல்வேன். அம்மம்மா, என் பெயர் என்ன, என் கணவர் பெயர் என்னன்னு புரிந்ததா?
ஓய் ஓய், சொன்னால் தெரியுங்க.
சத்தியலோகத்தை ஜகத்தோடு ஆண்டு வரக்கூடிய என் கணவர் பெயரோ பிரம்மதேவன்.
ஆ சரி. ஆ ஓ, பிரம்மதேவர்.
உண்மைதான்.
அப்படியாக இருந்தாலும் ஆ
பிரம்மதேவருக்கு நாங்கள் சரியாக இரண்டு மனைவிமார்கள்.
ஓ, இரண்டு மனைவிமார்கள்.
உண்மைதானே?
யார் யாரு?
இதோ தேவாதி தேவர்களெல்லாம் சேர்ந்து அந்த பிரம்மதேவருக்கு கலைவாணி சரஸ்வதியாக என்னை திருமணம் செய்து வைத்தார்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
நான் சில காலம் வாழ்ந்ததோடு அவர் விருப்பத்திற்காக காயத்ரி என்ற பெண்ணை நான் அவருக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
ஆ ஆ சரிம்மா. அப்படியாக இருந்தாலும் பிரம்மதேவரே கல்யாணம் செஞ்சிருந்தாலும்
என் கணவரை பார்க்க போகணும்.
ஆ சரி.
ஆகட்டும், வா.
ஆ.